இப்போ ஏன் சுகர் பேஷண்ட் வந்து வீக் ஆயிடுறாங்க, நம்ம தளர்ந்து போயிடுறாங்க அப்படி அப்படின்னா காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்சுலின் வந்து அலோபதியில் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம்.
இன்சுலினா சரிங்க, மாத்திரை சரி. பட் இப்போ இன்சுலின் தேவையான அளவுக்கு வேணுங்கிறனால தான் அதை கொடுக்குறாங்க.
ம். ம்.
பட் அந்த தேவை போதுமானு தெரியாது. இப்போ இன்னைக்கு காலையில் நாலு லிட்டர் சாப்பிட்றேங்க, எனக்கு ஒரு ஐம்பது எம்ஜி இருந்தால் போதும் இன்சுலின்.
ம். ம். ம்.
நாளான்னைக்கு சாப்பாடு சாப்பிட்றேன், அது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஆனால் மாத்திரை ஒரே அளவு தானே எடுக்கிறாங்க. அப்போ சரி சமயம் அந்த இன்சுலின் பத்தாது இருக்கலாம். அப்போ உடம்புடைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். இப்படி நாள் பட நாள் பட வருஷ கணக்காக அவங்க சாப்பிட்ற போது உடம்புடைய தன்மை மாறி போயிடும். அப்போ நாம இதை மாத்திரைக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல சுகர் வந்ததுக்கான காரணங்களை பார்க்கணும். என்ன காரணத்தினால அந்த வீட்டுல வந்தது? ஒரு ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் வந்துருது, எனக்கு அப்பாவுக்கு வந்து எனக்கு வந்துன்னா ஒரு வீட்டுல எல்லாருமே சாப்பாடு அதைத்தான் சாப்பிட்றாங்க. அப்பா சாப்பிட்ட சாப்பாடு தான் பையன் சாப்பிட்டுருப்பாரு, பொண்ணு சாப்பிட்டுருப்பாரு.
ம்.
அப்ப அந்த உணவு முறையில என்ன குறைபாடுகள் இருக்குது, அதை சரி பண்ணிக்க வேண்டிய வேலை பார்த்துடணும். ஆரம்ப கட்ட இப்பதான் எனக்கு சுகர் பார்டர் இருக்குது அப்படின்னா சைவத்துக்கு மாறிடணும்.
ம்.
சைவத்துக்கு மாறிட்டு பால் தயிர் நிறுத்திட்டுங்க. பேஸ்ட் கோரில் பல்பொடிங்க, இந்த பல்பொடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
ம், சரிங்க. ம்.
பல்பொடி போட்டு இந்த மலர் பானங்க, கடுக்காய் ஜூஸ் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு. இந்த ஹெல்த் மிக்ஸ் இருக்குங்களா, காலையில் ஒரு வேளை உணவை சாப்பிட்ற ஹெல்த் மிக்ஸை வந்து அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா சுகர்ல இருந்து வெளியே வந்துடலாம்.
ம். ம்.
சுகர் வந்து ஒரு இரநூறுக்குள்ள இருந்து இந்த மலர் பானமே போதுங்க. இரநூறு டு முந்நூறு வரைக்கும் இருக்குதுன்னா ஒரு வேளை சஞ்சீவி சொன்னச்சா அடிஷனலா எடுத்துக்கலாம்.
ம்.
காலையில மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளர் சுண்டை வச்சு வடிச்சு குடிச்சிட்டு போதுங்க அடிஷனலா. இல்ல எனக்கு நானூறுக்கு மேல இருக்குன்னா ரெண்டு வேளை எடுத்துக்கணும்.
ஓ.
காலையில இரவுமே சாப்பிட்றதுக்கு முன்னால் எடுத்துக்கணுங்க. இன்சுலின் போட்டிருந்தாலும் ரெண்டு வேளை எடுத்துக்கணும்.
ம்.
பட் எடுத்துட்டு நீங்க எப்பவுமே ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா செக் பண்ணிக்கணும்.
ம்.